என் தங்கப்பிள்ளையே, இன்று முதல் உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம், அமைதி, முன்னேற்றம் வரப்போகிறது. ஆனால் அதற்கான சில மாற்றங்களை நீ செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கும் சில பழக்கங்களை மாற்றினால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒரு கட்டத்தில பெரிய மாற்றங்களை தேடுகிறோம். நமக்கு நல்லது நடக்க வேண்டுமென்றால் நம்மிலேயே சில மாற்றங்களை செய்வது அவசியம். உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள நீ இன்று முதல் ஒரு முடிவை எடு. ஒன்று, உன் கெட்ட பழக்கங்களை மாற்றிக்கொள். உன் பழக்க வழக்கங்கள் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. கெட்ட பழக்கங்கள் இருக்கிறதா? அவற்றை நீக்கிவிடு. அது உன் மனநிலையையும் உடல் நலத்தையும் மட்டுமல்ல, உன் எதிர்காலத்தையும் பாதிக்கக்கூடும். தாமதமாக விழிப்பது, வேலைகளை பின்போடுவது, மனுளைச்சல் ஏற்படுத்தும் பழக்கங்கள் அனைத்தையும் மாற்று. அலட்சியம், சோம்பல், செலவினங்களை கட்டுப்படுத்தாமல் இருப்பது போன்ற பழக்கங்களை தவிர்த்துவிடு. நீ எந்த கெட்ட பழக்கத்தையும் மாற்ற முடியும். அதற்கான முயற்சியை செய். நீ உன்னுடைய பழக்கங்களை மாற்றினால் உன்னுடைய வாழ்க்கையும் மாறும். நல்ல விஷயங்களை மட்டும் பயிற்சி செய்யவும் செயல்படுத்தவும் முயற்சி செய். உன்னுடைய வாழ்க்கை புதியதொரு வெளிச்சம் பெறும். இரண்டாவது, நேர்மையாக இரு, பொறுமையாக இரு. நேர்மையான வாழ்க்கை நீடித்த மகிழ்ச்சியைத் தரும். சொல்லும் வார்த்தைகள், செய்கைகள் எல்லாவற்றிலும் நேர்மையாக இரு. பொறுமை என்ற ஒன்று உன்னை வெற்றிக்குக் கொண்டு செல்லும். வாழ்க்கையில் சில நேரங்களில் சோதனைகள் வரும். ஆனால் பொறுமையுடன் தாங்கினால் நிச்சயம் வெற்றி உன்னுடையது. பொறுமையாக இருப்பவன் எந்த ஒரு பிரச்சனையையும் சரியாக சமாளிக்க முடியும். நீ உண்மையை கூறு, எதிலும் நேர்மையாக இரு. அது உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும். உன்னை ஏமாற்ற நினைக்கும் சிலர் வரலாம். ஆனால் நீ உன் நியாயம் மறந்துவிடாதே. உன் வாழ்க்கையை நேர்மையாக நடத்து, அதன் பலன் உனக்கே கிடைக்கும். பொறுமை என்பது வெற்றிக்கு அடிப்படை. அதை பிடித்து கொண்டு செல். மூன்றாவது, உன் உடல் நலத்தை கவனிக்கவும் உன் மனதையும் பாதுகாக்கவும். உன் உடல் நலம் நன்றாக இருந்தால்தான் நீ உன் கனவுகளை அடைய முடியும். உன் மனநிலையும் அமைதியாக இருக்க வேண்டும். மன அழுத்தம், கவலை, தாழ்வு மனப்பான்மை இதையெல்லாம் விட்டுவிடு. உயிர் இருக்கும்போதுதான் கனவுகளை நினைக்க முடியும். உயிர் இருக்கும் வரை போராட வேண்டும். உன் உடல், உன் மனம் இரண்டும் இணைந்து செயல்பட்டால் மட்டும் நீ வெற்றி பெற முடியும். உன் வாழ்க்கையை சமநிலையாக வைத்து செல். உன் உடல், உன் மனம் இரண்டையும் நன்றாக வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை தானாகவே முன்னேறும். நான்காவது, உன் கனவுகளை புறக்கணிக்காதே. நீ என்ன நினைத்தாலும் அதற்காக உழைக்க வேண்டும். கனவுகளை நினைத்துவிட்டு அதை நிஜமாக்க மாட்டேன் என்றால் அது வெறும் கற்பனையாகும். உன் கனவுகளை நிஜமாக்கவும் அதற்காக முயற்சி செய்யவும் ஒரு முடிவை எடு. ஒருவர் உன்னை முடியும் என்று சொன்னால் நீ அதை சாதிக்க வேண்டும். ஒருவர் உன்னால் முடியாது என்று சொன்னால் நீ அதை கண்டிப்பாக செய்து காட்ட வேண்டும். உன் முயற்சி, உன் தன்னம்பிக்கை, உன் உறுதி இதெல்லாம் உன்னுடைய வெற்றிக்கான முக்கிய காரணிகள்.
உன் கனவுகளுக்குப் பின்னால் ஓடு. நீ நினைத்ததை நீ சாதிக்கலாம். உன் கனவுகள் நிஜமாக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. ஐந்து. உறவுகளை மதித்து நடந்து கொள். உன்னுடைய பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் இவர்களை மதித்து நடந்து கொள். உன் சொந்த குடும்பத்தையே முன்னே போட நினை. உறவுகளை விட்டுவிடாதே. உறவுகளை உறுதியாக பிடித்துக்கொள். உறவுகள் இருந்தால் மட்டுமே மனிதன் மனிதனாக இருக்க முடியும். உறவுகளை நீ பார்த்துக் கொள்ளாவிட்டால் அது எந்நாளும் நீண்ட நாட்கள் நீடிக்காது. அதனால் உறவுகளைக் கட்டிக்கொண்டு செல். அதுவே உன் வாழ்க்கைக்கு பலம் தரும். உன் பெற்றோர்களின் ஆசீர்வாதம் உனக்கு வெற்றியைத் தரும். நீ உறவுகளை பாதுகாத்து உறவுகளை நேசித்து நடந்து கொண்டால் நீ வெற்றியாளன். உண்மையான உறவுகளை உணர்ந்து கொள். அதன் மீது அன்பை செலுத்து. நல்ல மாற்றம் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும். எல்லாம் நல்லபடியாக நடக்க நீயே மாற்றங்களைச் செய்ய வேண்டும். உன் பழக்கங்களை மாற்று, உன்னுடைய வாழ்க்கை மாறும். உன் மனதையும் உடலையும் உறவுகளையும் கவனிக்கத் தொடங்கு. நீ இப்போது எடுத்த முடிவு உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றும். உன் வாழ்வில் புதிய ஒளி பிறக்கும். நீ முன்னேறுவாய். உன் கனவுகளை சாதிக்கப் போகிறாய். நம்பிக்கை உடையவனாக இரு. உன்னிடமிருக்கும் எந்த ஒரு கெட்ட பழக்கத்தையும் நீக்கிவிடு. உன் வாழ்க்கை இன்று முதல் ஒரு புதிய பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. நீ வெற்றி பெறுவாய். நீ உன் கனவுகளை அடைவாய். நீ சிறப்பான வாழ்க்கையை வாழப்போகிறாய். என் தங்கப் பிள்ளையே, இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் பிறக்கட்டும். நீ வெற்றி பெற வேண்டும். உன் வாழ்க்கை நல்லதாகவே அமையட்டும். என் தங்கப்பிள்ளையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியே நிலையாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் இதுவரை வந்த கஷ்டங்கள் எல்லாம் இனி முடிவடையப் போகின்றன. நீ பல சோதனைகளைக் கடந்து வந்திருக்கிறாய். இனி உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே இருக்கும். கண்ணீரால் கழிந்த நாட்கள் இனி உன் வாழ்க்கையில் வராது. நீ எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவும் ஒளிவழியும் கிடைக்கப் போகிறது. அதிர்ஷ்டமுள்ளவனால் மட்டுமே என்னுடைய வார்த்தைகளை கேட்க முடியும். உன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அனைத்தும் தேவையற்றதை அகற்றி நல்லவை மட்டும் வர செய்யப் போகிறது. நீ இனி முன்னேற்றமடையப் போகிறாய். அதற்காக மனதை உறுதியானதாக வைத்துக்கொள். ஒரு புதிய வாழ்க்கை தொடங்க இருக்கிறது. இன்று வரை நீ வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்தித்திருக்கலாம். அவைகளால் நீ பலமடைந்து இருக்கிறாய். அனுபவம் கற்றுக்கொண்டிருக்கிறாய். இனி உன்னுடைய வாழ்க்கை வெற்றியின் பக்கம் நகர்ந்து கொண்டே போகும். நீ நினைக்கும் ஒவ்வொரு விஷயமும் சாதகமாக மாறப்போகிறது. உன் வாழ்வில் இன்று வரையில் எதிர்பாராத துன்பங்கள் வந்திருக்கும். இனி வரும் நாட்கள் சந்தோஷமாக இருக்கும். இனி உன் வாழ்க்கையில் துன்பத்திற்கு பதில் மகிழ்ச்சி, தோல்விக்குப் பதில் வெற்றி, கண்ணீருக்குப் பதில் சிரிப்பு. இன்று நீ எதற்காக பிரார்த்தனை செய்திருந்தாலும் அது விரைவில் நிஜமாகும். உன் வாழ்க்கை இனி ஒளி பெற்ற பக்கம் செல்லும். அதற்காக உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். இனி வெற்றிக்காக மட்டுமே உழைக்க வேண்டும். நீ வெற்றி பெற வேண்டிய காலம் வந்துவிட்டது.
இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் தடைகள் இருக்காது. நீ உன் கனவுகளை நிஜமாக்க வேண்டும். நீ வெற்றியாளன் ஆக வேண்டும் என்பதற்காகவே நீ இந்த நிலைக்கு வந்திருக்கிறாய். நீ உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற நீயே முயற்சி செய்ய வேண்டும். வாழ்க்கையில் வரும் தடைகளை நீ அழிக்க வேண்டும். உன் முயற்சி, உன் நம்பிக்கை, உன் தன்னம்பிக்கை இதெல்லாம் உன்னுடைய வெற்றிக்கான முக்கிய காரணிகள். நீ நினைத்ததை நீ சாதிக்கலாம். உன் கனவுகள் நிஜமாகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. மூன்றாவது, கஷ்டங்களைப் பார்த்து இனி கண்ணீர் விட வேண்டாம். நீ பார்த்த கஷ்டங்கள் உன்னை மிகவும் வலிமையானவராக மாற்றியிருக்கின்றன. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் இனி மறைந்து போகும். உனக்கு இனி புதிய வாழ்க்கை, புதிய எதிர்காலம் பிறக்கப் போகிறது. நீ வாழ்க்கையில் கண்ணீர் விட்ட ஒவ்வொரு நாளும் இனி உனக்கு சந்தோஷம் தரும் நாளாக மாறும். கண்ணீரால் கழிந்த நாட்களை நினைத்து வருந்தாதே. இனி வரும் நாள்களை சந்தோஷமாக அமைக்க உன்னிடம் முழு அதிகாரம் இருக்கிறது. நீ இனி இனிமேல் சிரிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நீ வாழ்வில் சந்தோஷமாக இருக்க வேண்டிய கட்டத்துக்கு வந்துவிட்டாய். அதற்காக உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். நான்காவது, உன் மனதை சோர்வாக நினைக்காதே. நீ பெரிய சோதனைகளை கடந்து வந்திருக்கிறாய். அதனால் உன் மனம் பலமானது. நீ உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றி வெற்றியாளனாக மாறப்போகிறாய். உன் மனதில் வரும் ஏமாற்றங்களை நீக்கிவிடு. உன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் உன்னை வலுப்படுத்தும். நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் உன் எதிர்கால வெற்றிக்கு உதவும். உன் வாழ்க்கை இனி நல்ல பக்கம் திரும்பும். நீ உன் பயத்தை நீக்கிவிடு. நீ உன் வாழ்க்கையை வெற்றியின் பக்கம் நகர்த்து கொண்டு செல். நீ நினைத்ததை சாதிக்க உனக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கும். ஐந்தாவது, உன் எதிர்காலம் இனிமேல் ஒளிமயமாக இருக்கும். நீ எதிர்காலத்தில் பெரிய வெற்றியாளனாக மாறப்போகிறாய். உன் வாழ்க்கை இனி ஒளியுடனும் அமைதியுடனும் செல்லும். உன் கனவுகள் அனைத்தும் நனவாகும். உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தாலே அது நடக்கும். நீ உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து பயப்படாதே. அது உனக்கு நல்லதே செய்யும். நீ எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக இருக்க வேண்டும். நீ வெற்றியாளனாகப் போகிறாய். நீ நினைக்கும் நல்ல விஷயங்கள் அனைத்தும் விரைவில் நடக்கும். உன் வாழ்க்கை இனி வெற்றியின் பக்கம் செல்லும். நீ நினைத்ததை சாதிக்க முழுமையாக உழை. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியே நிலையாக இருக்கும். கண்ணீரால் கழிந்த நாட்கள் இனி உன் வாழ்க்கையில் வராது. நீ எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவும் ஒளிவழியும் கிடைக்கும். நம்பிக்கை உடையவனாக இரு. உன்னிடமிருக்கும் எந்த ஒரு தோல்வியும் இனி உன்னிடம் இருக்காது. உன் வாழ்க்கை இன்று முதல் ஒரு புதிய பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. என் தங்கப்பிள்ளையே, இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் பிறக்கட்டும். நீ வெற்றி பெற வேண்டும். உன் வாழ்க்கை நல்லதாகவே அமையட்டும்.
நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து உனக்கு பணம் கிடைக்கும். உன் தொழிலில் வெற்றி நிச்சயம். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ நினைத்த ஒவ்வொரு விஷயமும் நல்லதற்காகவே நடக்கப் போகிறது.
நீ எதிர்பார்த்தபடி உனக்கு தேவையான பணம் விரைவில் கிடைக்கப் போகிறது. உன் தொழிலை சிறப்பாக நடத்த நீ செய்யும் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக முடியும். நீ படிப்படியாக வளர்ந்து உயரப் போகிறாய். அதற்கு இனி யாரும் தடை செய்ய முடியாது. ஒன்று, நீ எதிர்பார்த்தபடி பணம் கிடைக்கும். நீ உன் தொழிலை பெரிதாக்க வேண்டும் என்று நினைத்து பாடுபட்டு வருகிறாய். நீ பணத்திற்காக எந்த ஒரு தவறான வழியையும் தேர்ந்தெடுக்காமல் உன் நேர்மையான உழைப்பினால் வருமானம் பெற நினைக்கிறாய். உன் சிரத்தையும் உன் ஈடுபாட்டையும் பார்க்க நீ எதிர்பார்த்தபடி உனக்கு பணம் கிடைக்கப் போகிறது. நீயாக முயற்சி செய்தாலும் சில விஷயங்கள் நேரம் சரியாக அமைந்தால்தான் நடக்கும். இந்த நேரம் உன் வாழ்வில் அதிர்ஷ்டமானது. உன் வாழ்க்கையை மேலே கொண்டு செல்லும் ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம் விரைவில் உன்னை தேடி வர இருக்கிறது. நீ செய்த நல்ல செயல்களுக்கு இறைவன் உனக்கு இது போன்ற பல பரிசுகளை கொடுக்கப் போகிறான். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து கூட உனக்கு நிதியுதவி கிடைக்கலாம். உன் தொழில் வளர்ச்சிக்குத் தேவையான அனைத்து ஆதரவுகளும் உனக்காக வரப்போகிறது. இரண்டாவது, உன் தொழில் சிறப்பாக நடைபெறும். நீ நினைத்தபடி உன்னுடைய தொழில் வெற்றிகரமாக நடைபெறும். நீ நினைத்ததை சாதிக்க நீ செய்து வரும் முயற்சி வீணாகாது. உன் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து ஆதரவுகளும் உனக்காக கிடைக்கப் போகின்றன. உன் தொழில் சிறப்பாக வளர்ந்து நீ விரும்பும் அளவுக்கு செழிக்கப் போகிறது. உன் தொழில் வளர்ச்சிக்காக நீ மேற்கொண்டு வரும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியாக முடியும். உன் தொழில் மட்டுமல்ல, நீ பணம் ஈட்டும் புதிய வழிகளையும் கண்டுபிடிக்கப் போகிறாய். நீ தொழில் செய்யும் மனநிலை கொண்ட மனிதனாக இருக்கிறாய். அதனால் நீ எப்போதும் முன்னேறுவாய். உன்னுடைய தொழிலில் நீ மிகவும் திறமையாக இருக்கிறாய். அதனால் உன் முயற்சிகள் விரைவில் வெற்றி பெறும். நீ உன் தொழிலை விரிவுபடுத்தி பெரிய அளவுக்கு கொண்டு செல்லப் போகிறாய். மூன்றாவது, நீ வெற்றியடையப் போகிறாய். நீ நினைத்ததை நீ சாதிக்கப் போகிறாய். நீ உன் தொழிலில் வெற்றியடைய வேண்டும் என்று பல ஆண்டுகளாக முயன்று வந்தாய். இந்த முயற்சி இனி வெற்றியாக மாறப்போகிறது. நீ உன் தொழில் வளர்ச்சியை பற்றி சிந்திக்க ஆரம்பித்ததிலிருந்து அதை பெரிய அளவுக்கு உயர்த்த வேண்டும் என்ற ஆசை உனக்குள் இருந்தது. நீ அந்த கனவை நிஜமாக மாற்றப் போகிறாய். உன்னுடைய தொழில் விரைவில் பெரிய வெற்றியை அடையப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வெற்றிக்கான ஆரம்பமே இப்போது தொடங்குகிறது. உன் தொழில் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையின் அனைத்து விஷயங்களிலும் நீ முன்னேறப் போகிறாய். உன் முயற்சி, உன் கடின உழைப்பு, உன் பொறுமை இவையெல்லாம் உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். நான்காவது, உன் தொழில் வளர்ச்சிக்கான முக்கியமான விஷயங்கள். நீ உன் தொழில் வளர்க்க சரியான திட்டங்களை அமைக்க வேண்டும். நீ உன் தொழில் வளர்ச்சியைப் பற்றி நாள்தோறும் சிந்திக்க வேண்டும். உன்னுடைய தொழில் வளர்ச்சியில் சிறந்த முடிவுகளை எடுப்பதற்காக அனுபவமானவர்களின் ஆலோசனையை கேட்க வேண்டும். நீ உன் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான பல புதுமையான யோசனைகளை உடனே செயல்படுத்த வேண்டும். நீ உன் தொழிலை பெரிய அளவுக்கு கொண்டு செல்ல உன்னுடைய திறமைகளை மேலும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். உன் தொழில் வளர்ச்சிக்கான அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ உன் தொழில் வளர்ச்சிக்காக மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியும் சிறப்பாக அமையட்டும்.
உன் தொழில் வளர்ச்சியைப் பற்றி மேலும் கவனமாக இருக்க வேண்டும். உன் தொழில் வளர்ச்சி மூலம் நீ இன்னும் பெரிய உயரங்களை அடைய வேண்டும். ஐந்தாவது, உன் வாழ்க்கையில் இனி தடைகள் இருக்காது. உன் தொழிலில் இனி எந்த ஒரு தடையும் இருக்காது. நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாக உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகிறது. உன் தொழிலில் நீ நினைத்ததை விடவும் அதிகமாக லாபம் சம்பாதிக்கப் போகிறாய். நீ உன் தொழிலில் வெற்றி பெற வேண்டிய கட்டத்துக்கு வந்துவிட்டாய். உன் தொழில் வளர்ச்சியில் எந்த ஒரு இடையூறும் வராது. உன் தொழில் வளர்ச்சியில் நீ விரும்பிய எல்லா நிலைகளையும் அடையப் போகிறாய். நீ உன் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். உன் தொழிலில் முன்னேற நீ எடுத்துக்கொள்ளும் முடிவுகள் மிகவும் முக்கியமானவை. நீ உன்னுடைய தொழில் வளர்ச்சியில் நீண்ட காலம் நினைத்துப் பார்த்து செயல்பட வேண்டும். என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இனிமேல் வெற்றியே நிலையாக இருக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து உனக்கு பணம் கிடைக்கும். உன்னுடைய தொழிலை நீ சிறப்பாக நடத்தப் போகிறாய். அதில் நீ வெற்றி அடைந்து படிப்படியாக உயரப் போகிறாய். நம்பிக்கை உடையவனாக இரு. உன்னுடைய தொழில் வளர்ச்சி மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையட்டும். உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நனவாகட்டும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஸ்டார்.